வெளியேறிய ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவராக ஒரு தமிழரா? பாஜக annamalai கொடுத்த ரியாக்ஷன். துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் எனவும் எதிர்க்கட்சிகள் பல புரளியை கிளப்புகிறார்கள் என கூறியுள்ளார் தமிழக பாஜக தலைவர் annamalai. மேலும் துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு தமிழ்நாட்டிலிருந்து யார் வந்தாலும் மகிழ்ச்சி எனவும் கூறியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், துணை ஜனாதிபதியாக நல்லவர் வந்தால் மகிழ்ச்சி, ஜெகதீப் தன்கர் மிக சிறந்த மனிதர், அவரது உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவர் வெளியில் வந்திருக்கிறார்கள். மேலும் எதிர்க்கட்சிகள் பல புரளியை கிளப்புகிறார்கள். ஆனால் அவர் ஏற்கனவே எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் வருகிறார். அவர் உடல்நிலை கருத்தில் கொண்டு வெளியே வந்திருக்கிறார்கள். அந்த பதவிக்கு தமிழ்நாட்டிலிருந்து யார் வந்தாலும் மகிழ்ச்சி, அதிலும் குறிப்பாக தமிழர் வந்தால் மகிழ்ச்சி எனவும், அதிமுக பிரச்சனை பற்றி கருத்து சொல்ல நான் விரும்பவில்லை. கூட்டணியில் இருந்தாலும் நான் அது குறித்து கருத்து சொன்னால் தவறாக போய்விடும். இருபது இடங்கள் ஜெயிக்கக்கூடிய கட்சி எதற்காக சர்வீஸ் செய்கிறார்கள்? மக்கள் மனதில் கோபம் இருக்கிறது. மக்கள் மத்தியில் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற கோபம் இருக்கிறது. இதற்கு முன்பு திமுக சந்தித்த தோல்வியும் தெரியும். ஒரே ஒருவர் ஜெயித்தார், இரண்டு பேர் ஜெயித்தார்கள், அது யார் என்று தெரியும். அது போன்ற மோசமான தோல்வியை திமுக முன்னால் பார்த்திருக்கிறார்கள். திமுக முன்னாடியே பார்த்திருக்கிறார்கள். அதை நோக்கித்தான் இந்த தேர்தல் போகிறது. முதலமைச்சர் பற்றி காட்டமாக பேச விரும்பவில்லை. அவர் விரைவில் குணமடைந்து வர வேண்டும். என்னதான் சர்வே எடுத்தாலும் திமுக தோல்வி உறுதி. சூப்பர் ஸ்டார் சகோதரர் கருப்பா சிவப்பா என்று கூட தெரியாது. அவருடைய கருத்து அதுதான். நான் ஏற்பது ஏற்காதது தவறாக போய்விடும். பிற தலைவர்கள் இருக்கிறார்கள். விஜய் ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறார். கடுமையாக பணி செய்ய வேண்டும். களத்திற்கு வந்தால்தான் வெற்றி தோல்வி இது அவரது கையில் இருக்கிறது என்றும் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.